என் பயணம் என் கால்களை நம்பித்தான், அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்து ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கினோம். சிரித்தார்கள். <laughs> சினிமா எடுக்கிற சின்ன பையன் சீமான்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டான்னா. முதல்ல 2016 போட்டியிட வருகிற போது 234 பேர் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். இப்போது வென்று விடுவார்களா என்று கேட்கிறார்கள். அப்போது இருக்கிறார்களா, இவெல்லாம் ஒரு கட்சியா என்று கேட்டார்கள். வலியோர் சிலர் எளியோதமை வதகே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதம் நிலையால்மன் நிலைவா, உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறார், உதவாது இனி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா என்று எங்களை எழுப்பினான் ஒரு பாவலன். பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா, எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா, எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா என்று உசுப்பினான். கிளர்ந்து எழுந்தோம். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது. சிறுத்தையே வெளியே வா, எலியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியன செயல் செய்ய புறப்படு வெளியே. அப்படி வெளியே வந்தவர்கள் நம்பினை பகலினை நல் இருள் என்று சிம்புட் பறவையே சிறகை விரி, எழு சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி என்றான். திறந்தோம், எழுந்தோம், கிளர்ந்தோம், ஒன்றிணைந்தோம். என்ன செய்தோம்? இவன் எப்படி நம்மளை கூறு போட்டான்? சாதி மதங்களாக பிரித்தான், பிளந்தான். சிறு சிறு குழுக்களாக இருந்ததால் அரசியல் வலிமையை, அதிகாரத்தை பெற முடியவில்லை. அவன் என்ன செய்யறது? ஒரே அடையாளம், நீ என்னவாக இரு, ஆனால் மொழியால் இனத்தால் தமிழனாக இரு என்று கிளர்ந்து ஒரு எளிய மகன், திரைப்படம் எடுத்து பிழைக்க பரமக்குடியிலிருந்து வண்டி ஏறி போன ஒரு மகன், இந்த கட்சிகளில் எல்லா கூட்டங்களிலும் ஏறி பேசிய மகன், சாதாரண மகன், வீழ்த்தப்பட்ட இடத்தில் எந்த இடத்தில் வீழ்ந்தோம் என்று பல லட்சக்கணக்கான என் இனத்தின் பிணத்திற்கிடையே பிரசவிக்கப்பட்ட பிள்ளைகள் நானும் என் தம்பி தங்கைகளும். தாலாட்டு கேட்டு வளரவில்லை என் தாய்மார்களே, என் தாய் தங்கையர் அக்கா தங்கைகளின் ஒப்பாரியிலும் ஓலத்திலும் வளர்ந்தவர்கள், அழுகையிலும் அரற்றலிலும் கேட்டு கேட்டு வளர்ந்தவர்கள், ரத்தத்திலும் கண்ணீரிலும் கரு கொண்டு வளர்ந்த பிள்ளைகள். எழுந்தோம். என்ன முடிவெடுத்தோம்? என் மூச்சுக்காற்றை நானே சுவாசிப்பது போல, என் உணவை நானே எடுத்து உண்பது போல, என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது. என் பயணம் என் கால்களை நம்பித்தான், அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்து ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கினோம். சிரித்தார்கள். <laughs> சினிமா எடுக்கிற சின்ன பையன் சீமான்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டான்னா. முதல்ல 2016 போட்டியிட வருகிற போது 234 பேர் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள்.
இப்போது வென்று விடுவார்களா என்று கேட்கிறார்கள். அப்போது இருக்கிறார்களா, இவெல்லாம் ஒரு கட்சியா என்று கேட்டார்கள். தனித்து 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 நின்று தோற்றதற்கு தோல்விக்கு கவலைப்படாமல் முதல் முறை செய்கிறது முயற்சி, தோற்று போகிறோம். இரண்டாம் முறை செய்வது விடாமுயற்சி, மூன்றாம் முறை செய்வது விடாமுயற்சி. தொடர்ந்து செய்வதற்கு பெயர் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை கொண்டு தொடர்ந்து களத்திலே நின்று நின்று இந்தியாவை யார் ஆள்வதிலே இந்த மகன் போட்டியிலே இல்லை. நான் இந்திய நாட்டின் பிரதம வேட்பாளரும் இல்லை. சாதாரண பிள்ளைகள், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுக்கல, வாக்குக்கு ஒரு ரூபாய் கொடுக்கல. எல்லாம் சின்ன சின்ன பசங்க, யாரும் யாருக்கும் தெரியாது. இவர் அமைச்சர் மகன், அவருடைய மகன், முதலமைச்சர் வாரிசு, அதெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாம் சின்ன சின்ன பசங்க. மைக்குன்னு ஒரு சின்னத்தை கொடுத்தான், அது வரை வச்சு இந்த சின்னத்தை எடுத்துட்டான். 8வது பெட்டி 7வது பெட்டியில இவன். ஆனா என்னைய தேடி, இந்த எளிய பிள்ளைகளை தேடி 36 லட்சம் பேர் வாக்க போட்டு 3வது பெரிய கட்சியாக்கி அங்கீகாரம், register, not register party, recognise party ஆகினா. பதிவு செய்யப்பட்ட கட்சி அல்ல, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி என்பதே ஆகினா. அவ எப்படி இழந்து விட்ட மக்கள், அரசியல் அதிகாரத்தை இழந்து விட்ட மக்கள், அதிகாரமற்ற அவன் நிலத்திலேயே அடிமையாக வாழ்கிற மக்கள், அவனுக்குத்தான் உரிமையை கேட்டு போராடுகிற மக்களின் உணர்வும் வலியும் தெரியும். அதனால்தான் உங்கள் மகன் உங்களுக்காக காலையில் இருந்து இதே இந்த மாநாட்டிற்காக ஒரு நாளை ஒதுக்கி ஒவ்வொரு மணித்துளியும் எனக்கு உயிர் துளி தேர்தல் நேரத்தில் உங்களுக்காக வந்தேன் என்றால், இழந்தவனுக்குத்தான் இழப்பின் அருமை தெரியும், வலி அடிபட்டவனுக்குத்தான் வலி தெரியும். அப்படி வலி உணர்ந்து நிற்கிற எனக்குத்தான் உங்களின் மொழியும் வலியும் தெரியும்.